செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் துப்பாக்கி சுடும் போட்டியில் சேலம் மாவட்டத்தில் மாணவ மாணவியர் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருவது குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல் மற்றும் மீனவர்களுக்கான மத்திய அரசின் திட்டம் குறித்து எமது தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் விளையாட்டுத்துறைக்கென மத்திய அரசு உருவாக்கி வரும் சிறப்பான கட்டமைப்பு காரணமாக துப்பாக்கி சுடும் போட்டியில் மாணவ மாணவியர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
பகவத்கீதையை படிப்பது போன்று கால்பந்து விளையாடுவதும் மனதை தெய்வீகத்திற்கு நெருக்கமாக அழைத்து செல்லும் என்கிறார் வீரத்துறவி விவேகானந்தர். உடல் மற்றும் மன ரீதியான வலிமையை விளையாட்டு ஒருங்கிணைப்பதால் விளையாட்டு வீரர்களின் மனநிலை வில்லிலிருந்து எந்நேரமும் புறப்பட தயாராக இருக்கும் அம்புக்கு இணையாக கூர்மையாக இருக்கிறது. இதனை முன்னிறுத்தி இளைஞர்களுக்கு விளையாட்டுத்துறை மீதான ஆர்வத்தை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு வகைகளில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக துப்பாக்கி சுடுதல் போட்டிகளில் ஒலிம்பிக்கில் பதக்கங்களை வென்ற பிறகு பள்ளி தொடங்கி கல்லூரிகள் வரையில் அதிக அளவிலான போட்டிகளை மத்திய அரசு தொடர்ந்து ஒருங்கிணைத்து நடத்தி வருகிறது. வட மாநிலங்களில் அதிகமானோர் துப்பாக்கி சுடும் போட்டிகளில் ஆர்வமுடன் பங்கேற்று வரும் நிலையில் மனதின் ஆளுமை நிறைந்த போட்டியான இதில் தமிழகத்திலும் ஆர்வம் தற்போது அதிகரித்து வருகிறது. அரசின் சார்பில் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வரும் போட்டிகள் பங்கேற்கும் மாணவர்களின் ஆர்வத்தை அதிகரிக்கிறது. இதனால் சேலம் போன்ற வளர்ந்து வரும் நகரங்களில் துப்பாக்கி சுடும் போட்டியில் பங்கேற்க மாணவ மாணவியர் அதிக ஆர்வம் காட்டி வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட துப்பாக்கி சுடும் விளையாட்டு சங்கத்தின் செயலாளர் தாமோதரன்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட gun shooting, air rifle, air pistol இந்த மாதிரி பல வகையான கன் ஷூட்டிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபோர் இயர்ஸ் இந்த அகாடமி நடத்திட்டு இருக்கிறோம். School games, C B S E school game, cluster கேம்ஸ்னு வருது. S G F I School Games Federation of India அவங்க எல்லாம் கன் ஷூட்டிங் ஸ்போர்ட்ஸை வந்து முதன்மையா நிறுத்தி இப்போ எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெடல் வாங்கி கொடுத்ததுல கன் ஷூட்டிங் தான் வந்து முதல் இடத்துல இருக்கு. பாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அபினவ் பிந்த்ரா, இப்போ மனு பாக்கர் ஒலிம்பிக் மெடலிஸ்ட் கன் ஷூட்டிங் கேம்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நம்ம பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கேமா எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்றாங்க இந்த கேமுக்காக. இப்போ கேலோ இந்தியா இதுல வந்த பிறந்து நம்ம பாரத பிரதமர் மோடி அவரோட இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேமுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஏன்னா எல்லா கேம்ஸ் மாதிரி இந்த கேம்ஸ் இல்ல, இது ஒரு யூனிக்கான கேம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து இன்ட்ரெஸ்டடா எல்லா குழந்தைங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கத்துக்கிறதுக்கு மிகவும் ஆர்வமா இருக்கிறாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லாம நாற்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் கத்துக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஆர்வமா கத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பொதுத் தேர்வில் பங்கேற்பதால் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் இயல்பாகவே ஒருவித பதட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த பதட்டத்தை நீக்கி மன ஒருங்கிணைப்பை துப்பாக்கி சுடுதல் மேம்படுத்துவதாக கூறுகிறார் மாணவி தர்ஷா.
நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கன் ஷூட்டிங்கை நான் வந்து ஒரு கேமா ஸ்போர்ட்ஸா மட்டும் பார்க்காம அது ஒரு சேலஞ்சா நான் வந்து பாக்குறேன். அதனால போத் மென்டலாவும் பிசிக்கலாவும் நான் ஃபிட்டா இருக்கேன். கன் ஷூட்டிங் என்னைய வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா, கான்சென்ட்ரேட்டடா, அதுக்கப்புறம் என்னோட டிசிப்ளினை நல்லா மெயின்டைன் பண்ணுது. ஸ்போர்ட்ஸ் வந்து அகாடமிக் வைஸாவும் நம்ம அப்படி பார்க்க கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து நம்ம ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலும் பிசிக்கலாவும் மென்டலாவும் ஸ்போர்ட்ஸும் நம்ம எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ல ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து அப்பதான் நம்ம மைண்ட் ஃபோக்கஸ்டா கான்சென்ட்ரேட்டடா இருக்கும். படிப்பு மட்டும் இருந்தோம்னா ஸ்போர்ட்ஸ் இல்லைன்னா பிசிக்கலா ஃபிட்டா இருக்க முடியாது. So every student or any person, not only gun shooting, any types of ஸ்போர்ட்ஸ்ல வந்து மென்னா இருந்தாலும் சரி விமென்னா இருந்தாலும் சரி ஜாயின் பண்ணணும்.
மற்ற விளையாட்டுகளைப் போல இல்லாமல் துப்பாக்கி சுடுதல் போட்டிகளுக்கு கடுமையான விதிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. இலக்கை நோக்கிய பயணம்தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அதைப்போல இலக்கை நோக்கிய கவன குவிப்பை மனதிற்கு துப்பாக்கி சுடுதல் பயிற்றுவிக்கிறது என்றால் அது மிகையல்ல.
பிரதமரின் மத்ஸ்ய சம்பதா திட்டத்தின் மூலம் மீனவர்களின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதே முக்கிய நோக்கமாகும். இத்திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்று தூத்துக்குடி மாவட்ட பயனாளிகள் கூறுகின்றனர்.
நான் கருவக்குளத்திலிருந்து பேசுறேன். என் பேர் செல்வராஜ். முன்னாடிலாம் வந்து சின்ன போட்டுல தான் அங்கிருந்து மீன் பிடிக்க போயிட்டு இருந்தோம். அது ஒரு நாற்பது அடி நீளம் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அந்த பிரதம மந்திரி திட்டத்தின் கீழ் மானிய போட்டு கொடுக்குறாங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் அதுக்கு மானியம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால நாங்க பெரிய போட்டா வச்சு மீன் பிடிக்க போறோம். முன்னாடிலாம் சின்ன போட்டுல வந்து ரெண்டு நாள் மூணு நாள்ல மீன் பிடிச்சிட்டு வந்துருவோம். இப்போ இந்த பெரிய போட்டுங்கிறதுனால தங்கி கடல்ல பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்து மீன் பிடிச்சிட்டு வரோம். அதிகமான எங்களுக்கு மீன் வருது. அதனால எங்களுக்கு அதிகமான வருமானமும் எங்களுக்கு இருக்கு. முன்னாடி வந்து வச்சிருக்கிற போட்டுகள்லாம் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு அடி நீளம் தான் இருக்கும். பிரதம மந்திரி திட்டத்தில இருந்து அந்த கொடுக்குற போட்டு வந்து இப்போ எண்பது அடி நீளம் வரைக்கும் வச்சுக்கலாம். இதனால எங்களுக்கு ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு பெரிய உதவியா இருக்கு சார்.
ஃபர்ஸ்ட் சின்ன போட்டு இருக்கும்போது வந்து நாலு நாள் மூணு நாள் அவ்வளவுதான் கடல் மேல தங்க முடியும். இப்போ இந்த பிரதம மந்திரி திட்டத்துல வந்து மானிய போட்டுகள் வந்து பெரிய போட்டை வச்சிருக்கனால வந்து மாச கணக்குல தங்கி மீன் பிடிச்சி ரொம்ப லாங்கா போயிடுவோம். இப்போ வந்து அங்கேருந்து கோவா, குஜராத் அவ்வளவு தூரம் லாங்கா ஓடி போய் மீன் பிடிச்சிட்டு திரும்ப இங்க வந்துருவோம். இது வந்து ஒரு மாசம் தங்கி வர்றதுனால மீன் பாடு நல்லா அதிகமா கொண்டு வருவாங்க. அது பெரிய யூஸா இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு அந்த ஸ்கீம்ல போட்டு வச்சு கொடுத்தா இன்னும் ஆர்வமா பண்ணுவாங்க. சேட்டலைட் போன் ஒன்று தந்திருக்காங்க. அவங்க டவர் பிடிக்கிற இடத்துல வச்சு எங்கள்கிட்ட போட்டு எங்க கிடக்கு, என்ன ஏதுங்க, மீன் பாடு, இந்த தகவல் எல்லாம் அப்பப்போ சொல்லிக்கிட்டு அந்த சேட்டலைட் போன் நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுவும் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாருமே கடல் மேல உள்ள தகவலை வீட்டுல தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
பிரதமரின் ஜல்ஜீவன் திட்டம் குறித்து காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மசமுத்திரம் ஊராட்சியில் மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து திம்மசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவேந்திரன் கூறுகையில்,
எங்கள் கிராமத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் அறுபதாயிரம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி முடிக்கப்பட்டு நூறு வீடுகளுக்கு சுத்தமான குடிநீர் விநியோகிக்கப்படுகிறோம். மற்றும் பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் இருபத்தஞ்சி வீடு கட்டி தரப்பட்டுள்ளன. மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக திட்டத்தின் மூலம் ஏழை மக்களுக்கு ஏரி, குளம், கால்வாய் சீர்படுத்துதல் மூலம் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இதற்கு மத்திய அரசுக்கு நன்றி.
இதுகுறித்து பயனாளி தெரிவிக்கையில்.
காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மசமுத்திரம் ஊராட்சி சின்னகாஞ்சி நகர்லேருந்து பேசுகிறோம். இங்கே இதுக்கு முன்னாடி குடிநீருக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. கொஞ்சம் தூரத்தில் தான் போய் எடுத்துன்னு வரணும், சுத்தமான தண்ணியும் இருக்காது. ஆனால் இப்போது மத்திய அரசு ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலிமா வீட்டுக்கு குழா போட்டிருக்காங்க. எல்லாருமே சுத்தமான தண்ணி யூஸ் பண்ணுறோம். இப்போது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போது ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுறோம். மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் ஏழு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சி கண்டிருப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் அவர் பகிர்ந்துள்ள செய்தியில், உலகின் தலைசிறந்த பொருளாதார நிபுணர் பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்திய பொருளாதாரத்தை சிறப்பான முறையில் நடத்துவதாக கூறியுள்ளார். நாடு தன்னிறைவு பெற மேக் இன் இந்தியா திட்டத்தை மக்கள் ஊக்குவிக்க வேண்டும் என திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டுள்ளார். ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் பகிர்ந்துள்ள செய்தியில், இத்தருணத்தில் ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்தியா வழங்கும் என கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம் நடைபாதை வியாபாரிகளுக்கு நிதி பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை வழங்குவதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். இத்திட்டத்தில் பயனடைந்த பயனாளிகளின் காணொலி பதிவை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அமைச்சர், பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம் மூலம் நடைபாதை வியாபாரிகளுக்கு குறைந்த வட்டியில் கடன் கொடுக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் கடனை திருப்பி செலுத்துவோருக்கு ஆண்டுக்கு ஏழு சதவீதம் வட்டி மானியம் வழங்கப்படுவதாகவும் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.